இந்த கவர்மெண்ட் ஒரு கவர்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேட் அட்மினிஸ்ட்ரேட்டர் வேறு சார், உளறுவாயன் வேறு சார். இது உலகத்திலே மிக மிகப்பெரிய உளறுவாயன். டெய்லி பேசிக்கிட்டே இருக்கேன். இந்த பேசுகிற பேச்சுக்கு க இமீடியட்டாக பதில் கொடுக்கணும்ல, நீங்களும் கொடுக்க மாட்டேன்றீங்க.
ஓகே ஓகே
அந்த ஸ்பேஸ் எங்களுக்கு வேணும். இப்போ நடிகர் விஜய் மேட்டருக்கு வந்துட்டேன். அவர் வந்து சினிமாவோட சினிமா மட்டும் அதுக்கு தகுதியே கிடையாது. நிஜம். அது கொள்கைகள் சித்தாந்தங்கள் இன்னும் தெரியாது.
ம்.
இருபத்தி ஏழு பத்து எங்களோட மருதுபாண்டியர் ஜெயந்தி அன்னைக்கே வச்சிருக்காரு.
ஆமா ஆமா, இருபத்தி அஞ்சு வச்சிருக்காரு.
இருபத்தி வச்சிருக்காரு. சொல்லட்டும், அவர் கொள்கையை சொல்லட்டும். அதனாலதான் பெரியார் போய் கும்பிட்றாரு. கும்பிட்றதுனால இவங்க என்ன சொல்றாங்க, இவங்க பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க வாசல்ல, பிச்சை போடலை. அதனால போய் பிச்சை எடுக்கிறதே மகாராணி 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 இருந்தாங்க. பிச்சை போடலைன்னொடனே போடி அப்படின்றாங்க. அந்த பேச்சு பேசுறேன். அவர் வந்தால் வரட்டும் போனா போட்டுன்னு. அந்த ஆளோட விஜயனுடைய ரசிகர்கள் தான் அந்த எட்டு சதவீத ஓட்டுன்றது விஜய் ரசிகர்கள். இலங்கையை வந்து இலங்கையினுடைய பிரச்சனையில வந்து நம்ம வந்து தார்மீக ஆதரவு தான் கொடுக்க முடியும்.
நிச்சயமா இன்னொரு நாடு இல்லையா?
இலங்கையினுடைய நான் முன்னொரு நாடு. இப்போ அண்ணன் உதாரணம் வேலுப்பிள்ளை பிரபாகரன் உயிரோடு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் இங்கே வந்து முதலமைச்சர் ஆயிடுவாரா தமிழ்நாட்டுக்கு?
வாய்ப்பு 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 இல்லை.
தெரியாமல் கேட்குறேன். அப்படின்னு போகும்போது நீ என்ன மைத்துக்கிட இன்னொரு நாட்டோட பிரச்சனையில போட்டு அந்த நாட்டு ஸோ அப்படியே ரோட்டில் போகிற நாய் நாய் வந்து ச சைனாவில் இருந்தாலும் அப்படி தான் குலைக்குமா, இந்தியாவில் இருந்தாலும் அப்படி தான் குலைக்கும். நீ வந்து ரோட்டில் போகிற நாய் கடல் கடந்து போனாலும் அதுதான் பேச போகிற.
அவங்க அப்பா வந்து மலை மலை கூடிய நிலையில இருந்திருக்காரு. நான் அந்த நிலைக்கு ஏன் வந்தேன்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல, ரெண்டாயிரத்தி ஆறுல கலைஞர் வந்து அந்த இன்ஜினியர் நுழைவுத்தேர்வு ரத்து பண்றாரு. அதனாலேயே நான் இன்ஜினியரிங் உள்ள போனேன். இன்னைக்கு ரோபோட்டிக்கோட சிஇஓ நிக்கிறேன். காரணம் பெரியார். இப்படி காரியங்களோட மெட்டீரியல்ல முன்னுதாரணம் இருக்காங்கல்ல, இதெல்லாம் உங்களுக்கு புரியுமா புரியாதா?
ஆமாம் சார், ஆமாம் சார். சார்
இன்ஜினியரிங் நுழைவுத் தேர்வுன்னு ஒன்று இருந்தது. ரெண்டாயிரத்தி ஆறுல தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த நுழைவுத் தேர்வு ரத்து பண்ணாரு. ரெண்டாயிரத்தி ஏழுல நுழைவுத் தேர்வு இல்லாமல் எல்லாமே சேர்ந்தாங்க. அது அடிப்படையில மட்டும்தான் ரெண்டாயிரத்தி எட்டுல எனக்கு பொறியியலுக்கான சீட்டு கிடைச்சது. அந்த புத்தகம் என் கையில வர்றதுக்கான காரணம் தந்தை பெரியார் என்பதை நாங்க தெரியப்படுத்த விரும்புறோம்.
வார
இல்ல பெரியார் சிலைக்கு போனதுக்கே சோதிக்கிறாங்க.
இல்லை சார், பெரியார் தவிர்த்து இந்த தமிழ்நாட்டில் என்ன சார் அரசியல் பேசுவீங்க? சி இவங்க வந்து இதை தாண்டலை சார். அதாவது பெங்களூர் சித்திரதுர்கான்னு தாண்டி போனீங்கன்னா நம்ம நம்மளோட தமிழ்நாடு வந்து எவ்வளோ பெரிய சொர்க்கம்னு உங்களுக்கு தெரியும். தமிழ்நாடு எவ்வளோ பெரிய அமைதியாக இருக்குன்றது தெரியும். முத்துராமலிங்க தேவரையும் கக்க கக்கன் ஐயாவை பற்றி ஒரு மேடையில் பேசுகிறேன், இமானுவேல் சேகரன் ஐயா பற்றியும் தேவரை பற்றி ஒரு மேடையில் பேசுகிறேன். மறவர் சமூகத்திற்கும் தேவேந்திர உலகத்துக்கும் சண்டை இழுத்துக்கிட்டு ஹீட்லேயே வச்சுக்கிட்டே இருக்க. எல்லாம் ரைட்டா? உங்கள் உங்கள் தாத்தா யாரா அவங்கட்டா எங்கள் தாத்தா யா யாகப்பர் அப்படின்ற யாகோப்புன்னு உன்னுடைய பிளட் லைனையே சொல்ல சொல்றதுக்கு தைரியம் இல்லாத நீ.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை மருது சேனையின் மாநில தலைவர் திரு Aadhi Narayanan அவர்கள். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
அண்ணே வணக்கமே, நல்லா இருக்கேன்
இப்ப தொடர்ந்து அரசியல்ல பல்வேறு விஷயங்கள் பேசிட்டு வந்தா கூட சித்தாந்தம் குறிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியாக வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அவர் பெரியார் சிலைக்கு போய் மாலை அணிவிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக பாஜகவிலும் நாம் தமிழர் கட்சியிலும் கடுமையாக அவர் தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது என்ன சொல்றாருன்னா, திரும்ப திரும்ப அவர் சொல்ற வார்த்தை என்னன்னாக்க, நீங்க பெரியாருக்கு மாலை போடுங்க, அதே சமயத்துல என்ன பண்றீங்கன்னா எங்க தமிழ் த தலைவர்களுக்கு மாலை போடுங்கன்னு சொல்ல வர்றாரு. என்ன சொல்ல வர்றாரு, நீங்க எப்படி தான் பாக்குறீங்க?
சார். அதாவது இவர் அண்ணன் சீமான் என்ன பண்ணிக்கிட்டே இருந்தாருன்னா, என் தம்பி கூட என் தம்பி கூட வந்தாருன்னு சொன்னால் என் தம்பிக்கு வந்து நான் எல்லாமே செஞ்சுக்கிறேன், என் தம்பிக்காக நான் குரல் கொடுப்பேன், என் தம்பிக்காக இடம் கொடுக்கலன்னு சொன்னால் அவ்வளோதான், என் தம்பிக்கு பேச நான் இருக்கேன், என் தம்பிக்காக குரல் கொடுக்க நான் இருக்கேன், என் தம்பி வந்து கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டாருன்னா நான் ஒத்துக்கிடுவேன்.
இப்ப மாநாட்டுக்கு போவேன்னு சொன்னாரு.
அப்படியே கேட்டுகிட்டே இருக்க போகும்போது ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணுறேன், அவங்க வந்து சி சீமான் கிடையாது, சி அப்படின்ற வார்த்தையை கூட உச்சரிக்கவே மாட்டேன்றாங்க, பதில் சொல்லவே மாட்டேன்றாங்க.
ம். ம்.
அவங்க இன்னும் அரசியலில் அவங்க என்ன, அவங்களோட கோட்பாடு என்ன, கொள்கை என்னன்னு இன்னும் சொல்லலை.
ம்.
அவர் வந்து சினிமா துறையினுடைய ஒரு சூப்பர் ஸ்டார். அதுக்கு அப்படியே மெது மெதுவாக வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நாட்டை ஆள்வதற்குண்டான தலைமை, ஒரு ஒரு தேசிய இனத்திற்கு தலைமை தாங்கிறது வந்து சினிமா மட்டுமே ஒரு தகுதி இல்லைன்னா வெண்ண உன்னையுமே அதானடா சொல்கிறோம், சினிமா மட்டும் ஒரு தகுதி கிடையாதுடா.
ம். ம்.
அவர் வந்து வெறும் நடிகர்னா நீ நடிகர், இயக்குனர், வசனகர்த்தா.
ம்.
நீ பேசுகிற பேச்சு வந்து அப்படியே ரத்தத்தை கொப்பளிக்கிற மாதிரி பேச்சு பேசுகிற. அடிப்படையாக விஜய் விட்டுட்டு முதல்ல இருந்து வந்துருவோம். நான் ஒரு சில விஷயம் சொல்கிறேனே.
ம். ஓகே சார்,
இந்த கட்சியினுடைய, நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானுடைய கொள்கை என்பது என்ன?
தமிழ் தேசியம் சொல்றாரு, தொடர்ந்து சொல்றாரு.
தமிழ் தேசியம். தமிழ் உன்னுடைய கட்சியினுடைய நீ வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளர். என்னுடைய தலைவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா?
அவங்க கேட்கிறாரு.
தெரியுமா கேட்குறேன். யாரா? நான் வேலுப்பிள்ளை பிரபாகரன். அவர் இருக்காராடா? எங்கள் அண்ணன் இருந்தாருன்னா அப்புறம் அவரோட மானம் கிட்ட யாரும் கிடையாது. எங்கள் அண்ணன் எப்படி இருப்பார் அப்படின்றாங்க. வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்பது அவர் வந்து மறுக்க முடியாத உண்மை, ஒரு தேசிய தலைவர். அந்த இலங்கையில் உள்ள தமிழ் இனங்கள் நம்மளோட தொப்புள் கொடி உறவுகள்.
மறுக்க முடியாது.
இலங்கையினுடைய இலங்கையினுடைய அரசியல் வந்து தமிழ்நாட்டு அரசியலோட பாதிப்பை உருவாக்கி இருக்குன்னு சொன்னால் அதை பாதிப்பை உருவாக்குனது கலைஞருக்கு தான் உருவாக்கியிருக்கு. இரண்டு தடவைகள் ஆட்சி இழந்திருக்காங்க.
ம்.
ஆட்சி இழந்ததே அதனால தான் இழந்திருக்காங்க. மிகப்பெரிய அவப்பெயர் உண்டாயிருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் கூட பெரிய மோதல் போக்கே கடை வச்சுங்க. ஏன்னா ஐபிகேஎஃப் அனுப்ப போகும்போது இவையெல்லாம் நடந்தது வந்து அவங்க பிரபாகரன் என்பவர் இலங்கை தமிழர்களுக்காக ஆயுதமேந்தி போராடினார். இப்படி நம்மள மாதிரி உட்கார்ந்து ஒரு இடத்துல பேசுவோம். அவரோட பேட்டியை நீங்கள் எத்தனை டைம் பார்த்துருக்கீங்க? பிரபாகரனோட பேட்டியை இரண்டாயிரத்தி இரண்டுல பீஸ் கீப்பிங் ஆக்டிவிட்டீஸ் வந்ததுக்கப்புறம் நார்வேயோட தலைமையில் ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திரா காந்தி இருக்கும்போது, ராஜீவ் காந்தி இருக்கும்போது டெல்லியில் இருக்க உள்ள ஃபோட்டோஸ் மட்டும்தான் சிலது. இதை தவிர்த்து என்று நீங்கள் பார்க்குறதா இருந்தால் அண்ணன் திருமாவளவன் கூட பார்க்கலாம், வைகோ கூட பார்க்கலாம், ஜெகத் கஸ்பர் கூட பார்க்கலாம், அவர் பழநெடுமாறன் கூட பார்க்கலாம்.
கடைசி ஜெகத் கஸ்பரோட
வேறு யார் கூடயும் வந்து அவர் உட்கார்ந்து பேசின மாதிரி கிடையாது. அவர் பாரதி ராஜாவை பார்த்துருக்காரு, இவரை பார்த்துருக்காரு. சீமானை வந்து இரண்டு இரண்டு நிமிடம் பார்த்துருக்காரு.
பகுதிப்போக்கள் மகேந்திரன்
என்ன காரணம்னு கேட்டீங்கன்னு சொன்னால், ஒருத்தருடைய ரிலாக்ஸேஷனே உங்களை உங்களை பார்க்குறது தாண்டா, படிக்கிறதை தவிர்த்து வேறு எதுவுமே பார்க்கல. அவர் வந்து மனைவியோட ஒரு சுற்றுலா போயிருப்பாரா? ஒரு பெரிய, அதாவது ஆயுத போராட்டம்ன்றது வந்து எந்த விஷயத்துக்கு தீர்வே கிடையாதுன்றது உலகம் அறிஞ்ச உண்மை. ஆயுத போராட்டத்தில் ஆரம்பித்து அரசியல் பேச்சில் முடியக்கூடிய விஷயம்னா எல்லா இடத்துலையும் சாத்தியமானது. தமிழ்நாடுன்றது வந்து அமைதியான மாநிலமாக இருக்குது. இங்கே உள்ள தமிழர்களில் இவன் என்ன சொல்கிறேன், முட்டாப்பைய இங்கே உள்ளவங்களெல்லாம் கூட்டுட்டு போய் போராடி தமிழீழம், நாங்கள் தமிழ் தேசியம் பெற்றே தீர்வோம்டா. எப்படிடா எப்படிடான்னு கேட்குறோம்.
நெயில் படை கட்டுவோம்ன்றாரு.
எப்படி சரிப்பா உன்ட்ட தமிழ்நாடை கொடுத்துருவோம்டா. ஏற்கனவே என்ன பண்ணுறாங்கன்னா, திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு, மீனவர்களை சுடுறாங்க, எந்த கேள்வியும் கேட்கல. டெய்லி ரெண்டு வாரம் பண்ணிட்டு இருக்காங்க, ஒன்றுமே கேட்கவே மாட்டேன்றீங்க. ஆனால் சரிப்பா உன்ட ஆட்சி கொடுத்து என்ன கேஸ் போடுவோம், அதை தான் இப்போ செய்ய முடியும். இப்போ நம்மளுக்கு வந்து அதாவது வெளியுறவு கொள்கைன்றது வேற, உள்நாட்டு பாதுகாப்புன்ற. உள்நாட்டு பாதுகாப்புனா ராமேஸ்வரம் மீனவர்களோ நாகை மீனவர்களோ வேற பக்கம் நீங்கள் போகாதீங்கப்பா, இதை தாண்டி போகாதீங்க. கேரளா மீனவரை சுடலை, பாகிஸ்தான் மீனவர்கள்லாம் சுடவே இல்லைன்னா அவங்கெல்லாம் இலங்கைக்கு பக்கத்தில் இல்லைடா, இவங்க தான் பக்கத்தில் இருக்காங்க. இலங்கையில் அந்த அந்த கோ அந்த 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 சர்வதேச எல்லை தெரியாமல் ஒரு ஒரு கால் போயிடுறாங்க. இதில் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசாங்கம் அழுத்தம் யாருக்கு கொடுக்கணும்னா மத்திய அரசுக்கு கொடுக்க முடியும். மத்திய அரசு வந்து இப்போ இவங்க ரெண்டு பேரும், இவங்க வந்து திராவிட கொள்கை, அவங்க இந்துத்துவா கொள்கை, ரெண்டு பேரும் நேர் எதிர்கொள்கையில் இருக்கக்கூடிய இவங்க கிட்ட பேசிதான் சரி பண்ணி நீ எப்போ அவங்க பேசி எங்களுக்கு சரி பண்ணி கொடுறான்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு பார்கெனிங் கெப்பாசிட்டியில் இருக்கக்கூடிய ஒரே கட்சி, அதாவது மத்திய அரசுகிட்ட இருந்து ஒரு விஷயத்தை கேட்டு நீ சொல்கிறத செய்ய முடியாது, என் மக்களுக்கு இதை செய்யுன்னு கேட்குற லெவலுக்கு இருக்கக்கூடியது திமுக மட்டும்தான் இருக்குது. அப்படி விட்டாச்சுன்னா மம்தா பானர்ஜி இருக்காங்க.
இந்திய கூட்டணியும் வலுவா இருக்காங்க.
இப்போ இந்தியா கூட்டணி நல்லா, இந்தியா கூட்டணியில் இரண்டாவது பெரிய கூட்டணி இந்தியா அளவில்.
ஆமா,
இப்போ மோடி வந்து இப்போ வந்து ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க, அதர்வைஸ் அதை ஃபா ஃபாலோ பண்ணுறாங்கன்னா தமிழ்நாட்டை ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படி இருக்க போகும்போது இவங்க ஆகாத ஒரு விஷயம் தமிழ் தமிழ் தேசிய தமிழ் தேசியம்ன்ற அவர் தமிழ்நாடை தனி நாடாக்க போகிறாரா?
அப்படி இல்லைன்ட்டார்ல அவர்.
அல்ல இலங்கையோட இல்லை இல்லை
தமிழரசனே குறை சொல்லிட்டாரு. தமிழரசன் மாதிரியே நான் தேங்காய் சல்லுக்கு ஆசைப்படுறேன் கிடையாது, தேங்காய் என்னது, நான் வந்து இந்தியாவே என்னதுங்கிறாரு.
ம் இல்லை சார் சார் அதாவது சார் அதாவது ஒரு தலைவன் என்பவன் தமிழ் தாய்க்கு பிறந்தவனாக இருக்க வேண்டும், தமிழனாக இருக்க வேண்டும், அவன் நடிகனாக இருக்கக்கூடாது.
இந்தியாவே நான் தனதாக்குறேன்னு சொல்லுவார். ஒரு ட்ரோன் சொல்லுவார்.
மற்ற எல்லாருக்கும் சரி நீ யார் அப்படின்னு கேட்டோம்னா நான் மலையாளி, என்னை கேட்டால் நான் மலையாளி என்று சொல்லுவேன்னு சொல்லி அந்த ஆளே சொல்கிறேன். அப்படின்னா ஏதாவது இல்லை, அவர் யாரு நீங்கள் சொல்லுங்கள்.
வேற ஒருத்தர் உதாரணம் சொல்லி சொன்னதா சொல்றாரு. அவர் தமிழன் தான் சொல்றாரு,
அவங்க அவங்க அப்பா பேர் அவங்க அப்பா பேர் என்ன?
ஜெபஸ்டியன் சொல்றாங்க, யாக்கோபுன்றாங்க.
அவங்க தாத்தா பேர் என்ன? அவர் யாகப்பர்ன்றார். உங்கள் தாத்தா ஒருத்தர் கேட்குறாரு, கேள்வி கேட்குறாங்க, ஏப்பா ரெட்டமலை சீனிவாசன் எங்கள் தாத்தான்ற, ரைட், ஊவே சாமிநாத ஐயர் எங்கள் தாத்தான்ற, பெரியாரை பிடிக்காதுன்ற, ஒரு பீரியடில் பிடிக்குன்னு சொல்லி சொன்னேன், நீ விசால மேடை நின்று பேசுன எல்லாம் ரைட்டு தான்டா. உங்கள் ஐயா நான் மருது பாண்டியரை பற்றி பேசுகிறேன், முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசுகிறேன், முத்துராமலிங்க தேவரை பற்றியும் பெரியாரை பற்றியும் கம்பேர் பண்ணி ஒரு மேடையில் பேசுகிறேன், உசிலம்பட்டியில் பேசுகிறேன், முத்துராமலிங்க தேவரையும் கக்க கக்கன் ஐயாவை பற்றி ஒரு மேடையில் பேசுகிறேன், இமானுவேல் சேகரன் ஐயா பற்றியும் தேவரை பற்றி ஒரு மேடையில் பேசுகிறேன், மறவர் சமூகத்திற்கும் தேவேந்திர உலகத்துக்கும் சண்டை இழுத்துக்கிட்டு ஹீட்லேயே வச்சுக்கிட்டே இருக்கேன்.
உசிலம்பட்டியில பேசிருக்காங்க.
எல்லாம் ரைட்டா? உங்கள் ஐயா உங்கள் தாத்தா யாரா அவங்கட்டா எங்கள் தாத்தா யா யாக்கோ யாகப்பர் அப்படின்ற யாகோப்புன்னு உன்னுடைய பிளட் லைனையே சொல்ல மு சொல்கிறதுக்கு தைரியம் இல்லாத நீ, உண்மை பேசாத நீ, இனத்தை மறக்க மறைக்கக்கூடிய நீ, வாயை திறந்தா பொய் சொல்கிற நீ, உன்னைய நம்பி அதாவது முட்டாள்கள் பூரா ஏமாந்துக்கலாம் சார்.
இல்லை நீங்க
ஆக்சுவலாக ஒருத்தன் எப்படி ஒயிட் காலர்ஸ் எப்படி உருவாகின்னு அப்படின்னா, ஒருத்தனோட ஆசையை தூண்டி அவன் மற்ற ஒரு நூறு முட்டாள்களோட ஆசையை தூண்டி ஒருத்தன் வந்து அதில் பணம் சம்பாதிச்சிருவான் சார். இதுவே சாதாரணமாக ஒயிட் காலர் சீட்டிங்கு. இவங்களில் நடக்கிறது என்னன்னா, எல்லாருமே அறிவாளியாக இருக்காங்க. அறிவாளியில் பூரா ஏமாற்றி அழகா ஏமாத்துற லெவலுக்கு ஒரு சீட்டிங் பார்ட்டியாக இருக்காங்கன்னா, இப்போ வெளியில் வந்து இப்போ சமீபத்தில் திருச்சியில் ஒருத்தர் பேசுகிறாரு, நான் என்னுடைய பதினைந்து வருட வாழ்க்கையை இழந்து விட்டேன், என்னுடைய இளமந்தை இளமையை இழந்து விட்டேன், என்னுடைய பணத்தை இழந்து விட்டேன், நான் எங்கே போவேன்?
ஆமா
இங்கே மாநில செயலாளராக இருந்தவரை பற்றி ஒரு கோடி ரூபாய்க்கு கடன் ஆகிட்டாரு, வீடை விற்றாரு, ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்குது. முட்டாள்களா உங்களை என்னன்னு சொல்கிறது? நீ வந்து அறிவாளி, உன்னோட பேச்சிலே தெரியுது. சரி, இல்லை வேதனைன்றது எதுக்கு?
வேதனைப்படுறாங்க அதை தொடர்ந்து.
எப்படி முட்டாளை ஆதரிச்சுட்டா வேதனைப்படுறது? ஒரு மூ மூடனை ஆராய்ச்சி ஆதரிச்சுட்டா வே வேதனைப்படுறது? ஒரு சமூகத்திற்கு எது தேவை சார்? ஒரு சமூகத்தை எதை நோக்கி நகர்த்தி கொள்ளணும்? கடவுள் வந்து எப்படின்னா காட்டத்தை செய்வாரா சார்? ஊட்டலா விட மாட்டாரா எப்பவுமே? கடவுள்ன்றது என்னன்னா சித்தாந்தம், கடவுள்னு என்னன்னா சட்டம், கடவுள் என்னன்னா ஆட்சி, ஆட்சின்னு என்னன்னா அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள். ஒரு அதிகாரத்தை வந்து அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்துக்கு வந்து ஒரு ரெண்டு கோடி பேர் ஓட்டு போட்டுருவாங்க வேணும்னு சொல்லி, வேணாம்னு ஒரு நாலு கோடி பேர் போட்டிருப்பாங்க, ஆனால் பிரித்து பிரித்து போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த அரசாங்கம் வந்து அந்த ஆறு கோடி பேரை ஈக்குவலாக தான் பார்க்கும். ஏன்னா நீ ஓட்டு போட்டே எனக்கு போடாதேன்றது. இப்போ மத்திய அரசாங்கம் பார்த்தீங்கன்னா குஜராத்துக்கு கொடுக்குறத உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்குறத தமிழ்நாட்டுக்கு கொடுக்கல.
ஆமாங்க,
இது ஒரு பெரிய குறைபாடாகவே இருக்குது. மாற்றாந்தை மனப்பான்மை இருந்தாலும் கூட நம்ம அனுசரித்து போகிறோம்.
ஆமா
அதை பரவாயில்லப்பா, செல்ஃப் சஸ்டைன். நாங்கள் நாங்களே இப்போ கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுலேருந்து தேசிய கட்சி எதுவுமே ஆட்சியில் இல்லை, மாநில கட்சி தான் ஆட்சியில் இருக்குது.
ஆமா
திமுக அதிமுக ரெண்டு பேரும் மாறி மாறி இருக்காங்க. இப்படிப்பட்ட ஆட்சியில் வளர்ச்சியில நம்பர் ஒன்று நம்ம தான்.
வளர்ச்சியில தானே சமாதானம்.
எதுவுமே கொடுக்காம வளர்றவன் பெரிய ஆளா உனக்கு ஊட்டி விடுறாங்கடா. உனக்கு வந்து நீ வந்து எப்படின்னா சமூகத்தினுடைய அவலத்தை ஊட்டி விடுறாங்க. விஜயை பற்றி நீ சொல்றதுனால என்ன விஜய், அதான் சொல்ற, விஜய் இருந்து இன்னும் வரவே இல்லை. அவர் வர
இல்ல பெரியார் சிலைக்கு போனதுக்கே கொதிக்கிறாங்கல்ல.
இல்லை சார், பெரியார் தவிர்த்து இந்த தமிழ்நாட்டில் என்ன சார் அரசியல் பேசுவீங்க? சி இவங்க வந்து இதை தாண்டலை சார். அதாவது பெங்களூர் சித்திரதுர்கான்னு தாண்டி போனீங்கன்னா நம்ம நம்மளோட தமிழ்நாடு வந்து எவ்வளோ பெரிய சொர்க்கம்னு உங்களுக்கு தெரியும். தமிழ்நாடு எவ்வளோ பெரிய அமைதியாக இருக்குன்றது தெரியும். நீங்கள் வந்து ஆக்சுவலாக நேச்சர் ஆஃப் கிரைம், நீங்கள் இப்போ பீகாரில் உள்ள நேச்சர் ஆஃப் கிரைம், இப்போ பீகாரில் எப்படின்னு கேட்டீங்கன்னா, பீகார் உதாரணத்துக்கு ஒரு பத்து லட்சம் ஏக்கர்னு வச்சுக்கோங்களேன். பீகார் இஸ் இப்போ டென் லேக் ஏக்கர்னா அது வெறும் நூறு பேர்கிட்ட இருக்கும். அந்த மக்கள் தொகை பத்து கோடி பேர்னா அதில் நூறு பேர் வந்து ஒம்பது கோடியே தொண்ணூத்தொம்பது லட்சத்து தொண்ணூத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம் பேருக்கு ஓனராக இருக்கான் தமிழ்நாட்டில். வந்து அது அனைத்தையுமே இது பண்ணி நீங்கள் என்னங்கடா பேச்சு பேசுகிறீங்க? பெரியார் என்றது பெரிய, அதாவது இதை பெரியார் மண்ணுன்னு சொல்லாதீங்கடா, அதுக்கு முன்னாடி இது மண் இல்லையாடா, அதுக்கு முன்னாடி மண் இருந்துச்சு, பாண்டியர் மண்ணுன்னு சொல்லு, சோ சோழர் மண்ணுன்னு சொல்லு, அப்புறம் ஆதிநாராயணன் மண்ணுன்னு சொல்லு சொல்லு arakalagam மண்ணுன்னு சொல்லு, இப்படி தான் சொல்லிக்க முடியுமே ஒழிய இப்போ ஒரு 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 சமூக சீர்திருத்தம், பெண்ணுரிமை, அடுத்தடுத்து இதை வந்து கொண்டு வந்துட்டாங்க.
பெரிய அளவுல லார்ஜா கொண்டு வந்துருக்குல்ல.
இல்லை சார், இல்லை சார், எல்லாருக்குமே எதுக்கு ஒரு கொடிக்கு ச கலர் தேவைப்படுது?
சட்டத்தையே மாற்றினது வரலாறு தமிழ்நாட்டுல பெரியார் தானே.
வெறும் கொடி அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் அவர் ஒரு பிராண்டு. ஒன்று அவரை எதிர்த்து அரசியல் பண்ணணும், அல்லது அவரை திட்டி அரசியல் பண்ணணும், அவ்வளோ அவரை ஆதரித்து அரசியல். சி
இல்ல முன் உதாரணங்கள் இருக்கு. இப்போ ரோபோட்டிக்கோட சிஇஓ வந்து நேற்று ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு.
அவர் ஆ ம்
அவங்க அப்பா வந்து மலை மலை கூடிய நிலையில இருந்திருக்காரு. நான் அந்த நிலைக்கு ஏன் வந்தேன்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு. ரெண்டாயிரத்தி ஆறுல கலைஞர் வந்து அந்த இன்ஜினியர் நுழைவுத்தேர்வு ரத்து பண்றாரு.
ம்
அதனாலேயே நான் இன்ஜினியரிங் உள்ள போனேன். இன்னைக்கு ரோபோட்டிக்கோட சிஇஓ நிக்கிறேன். காரணம் பெரியார். இப்படி காரியங்களோட மெட்டீரியல்ல முன்னுதாரணம் இருக்காங்கல்ல, இதெல்லாம் உங்களுக்கு புரியுமா புரியாதா?
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார். காரணங்களும் முக்கியமாக, காரியங்கள் முக்கியமான காரியங்கள் தான் முக்கியம் சார். இவர்களுக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு உண்டான தகுதி முதல்ல வேணும் சார்.
ம்.
தகுதின்றது எங்கேருந்து வருது? தகுதின்றது வந்து யார் உ உருவாக்கலாம் முடியாது. நீ இப்போ சொ நீ சொன்ன அதே உதாரணம், சினிமா என்பது மட்டும் தகுதி கிடையாது. கட்டமைப்பு என்பது தான் தகுதி. கட்டமைப்புன்றது சக்சஸ் ரேட்டிங்ஸ் தான் தகுதி. சி இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சி கட்சி ஆரம்பித்து இரண்டாவது வருடம் சிஎம் ஆயிடுறாரு. சிஎம் ஆன இவர் சிஎம் ஆனதுக்கப்புறம் இரண்டு வருஷம் கழிச்சு தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அதி அதிசின்றவங்க இப்போ சிஎம் ஆயிடுறாங்க. ஒரு விஷயத்தை நகட்டி கொடுக்குறாங்க. எவ்வளோ பெரிய பெருந்தன்மை அவர் கட்டமைச்சிருக்காரு.
ஒரு பெண்ணு கொடுக்குறாங்க.
ப பஞ்சாப் பஞ்சாப்ல தான்றாங்க. தமிழ் இந்தியாவில் ரெண்டு பெண் முதலமைச்சர் தான் இருக்காங்க இப்போதைக்கு இருக்கிறதுல.
ஆமா.
மம்தா பானர்ஜி விட்டா அந்த அம்மா அப்படிதான் இருக்காங்க. பஞ்சாப்ல வந்து கட்சியை ஜெயிக்க வச்சு எல்லாம் பண்ணிடுறாரு. நீ இன்னைக்கு வரையும் உன்னைய விட ஒரு இன்ச்சு கூட ஒருத்தர் வளர்ந்துடக்கூடாதுன்னு சொல்லி முழு முழுக்க முழுக்க பணம் மட்டும்தான் சார் அங்கே உள்ள.
இல்ல அப்படி பார்த்தா விஜய்க்கு நூறு கவுன்சில் இருக்காங்களே ஆல்ரெடி கட்சிக்கு வராமலே.
அதை தான் சார் சார் அது அவர் அவர் வந்து ஒரு நடிகராக இருந்து நிறைய விஷயங்கள் சாதிச்சிருக்கு, நிறைய விஷயங்கள் ஆல்ரெடி பண்ணி அந்த ஆசையில தான் அவர் வர்றாரு. இப்போ அரசியல் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஐயோ கண்ணை கட்டுதுறாப்பா ஏப்பா சாமின்ற மாதிரியான ஒரு விஷயம் பதில் சொல்லணும். அவன் வீ
பிரஸ் எதிர்கொள்ள
ஆமாம், நிறைய கிண்டல்கள் கேலிகள் எல்லாம் வரும். இதுக்கு வந்து வெக்கப்படாத தன்மையும், அதாவது மிக மிக ரோஷம் இல்லாத ஒரு தன்மை வந்து சீமான் மாதிரி இருக்கணும்.
அப்படி பார்த்தா சீமான் எல்லாரும் எதிர்கொள்றாரு.
இல்லை, அதைத்தான் சார் சொல்றேன், சீமான் மாதிரி இருக்கணும். அது வந்து அவங்களால சீமான் வந்து சீமான் வந்து எதை கொண்டு வந்தார்? உள்ளே வர போகும்போது வெறும் பையோடு வந்தார். இப்போ எங்களில்
தொடர்ந்து ஒரு தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் பேசுறாரு இல்லையா?
சார் தமிழ் தேசியம் இல்லை, தமிழ் தேசியம்ன்றது அவர் அண்ணா செய்ய போறார் எனக்கு தெரியலை.
நீங்க என்ன பாக்குறீங்க? தமிழ் தேசியத்தோட பொருள் என்ன?
எனக்கு நான் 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 நினைக்கிறேன் தனியாக தமிழ்நாட்டை தனியாக பிரிச்சுட போறாரா?
இல்ல, தமிழ் தேசியத்துல முனைவர் பட்டம் பெற்ற தா ஜெயராமன் ஒரு பெரிய பேராசிரியர், அதாவது பிஹெச்டி பெற்ற தமிழ் தேசியத்துல.
ம்
ஆனா அவர் சொல்ற வரையறைக்குள்ள இவர் இவர் பேசுறது வரவே மாட்டேங்குது. அப்ப என்னதான் தமிழ் தேசியம் இருக்குல்ல,
இல்லை சார், இவர் தமிழ் தே இவர் வந்து தமிழ் தேசியம் பேசுறதுக்கு குறைந்தபட்ச தகுதி என்ன? குறைந்தபட்ச கடை கடைசி தகுதி தமிழராக இருக்கணும்.
குறைஞ்சபட்சம் தமிழ்நாடு சார்ந்த
இவர் அதுவே கிடையாது. ஒன்று. ரெண்டாவது வந்து இல்லை, ஆமாம் சார், அவர் கிடையாது.
தொடர்ந்து சொல்றீங்க.
அவர் வந்து திருப்பி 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 அவரை எப்படி ஒரு பொய்யை ரெண்டாயிரம் டைம் சொன்னோம்னா அது உண்மையாயிருமா? இப்போ விக்கிபீடியாவில் ஏன்டா மாற்றுனீங்க? நீ யாருன்றது எல்லாமே, நீ எங்கே படிச்சிருக்க, என்ன படிச்சிருக்க, உன் மனைவி பேர் என்ன? இந்த மணப்பாறையில், திருச்சிக்கு பக்கத்தில் ஒரு மணப்பாறையில் சாதி ஓட்டு என்பது எனக்கு தீட்டு, சாதிய வன்மயத்தை நான் வன்மையாக கண்டிக்கிறேன், காக்கரை மூக்கிறேன்னு சொல்லி இவன் கன்றாத கட்ட மூக்க நோண்டிகிட்டே பேசுகிறாரு.
ஆமா,
ஓகே, வெல் ரைட்டா, நீ ஏதோ இப்போ சினிமா வசனமாக கூட இருக்கட்டுமே, இப்போ இடி விழுந்தா கூட தாங்கிடுவோடா, இந்த தவசியோட அடி விழுந்தா தாங்க மாட்டேன்னு சொன்னா அப்படி ஒருத்தன் அடிச்சிட முடியுமா? தெரியாமல் கேட்குறேன், இடி விழுந்தா தாங்கிட முடியுமா? இதெல்லாம் வந்து சினிமா வசனத்துக்கு ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம்.
வாய்ப்பு இல்லை.
இப்போ கே ரசனைக்கு நல்லா இப்போ கேஜிஎஃப்ல சொல்கிறது, கேஜிஎஃப்ல வந்து அவர் ஒரே நேரத்தில் பாராளுமன்றத்தில் போய் ஒரு டட்ட டட்டன்னு சுடுவார்.
ரசனைக்கு நல்லா இருக்கும். ஆமா,
இவங்க கையில் நீங்கள் காலையில் கொண்டு துப்பாக்கி கொடுங்க, ஓடிடுவார்.
வாய்ப்பு இல்லை.
கட்சின்றது வந்து எப்படின்னு என்னென்னா, இந்த குறை இந்த எப்படா எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கினே அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்கு போடுறதுடா, கீழே போடு, குப்பையில் போடுறா அப்படின்ற ஓட்டை அவருக்கு போடுறாங்க சார். இதை அரசாங்கம் கவனத்தில் எடுத்து எப்படி எதனால் what is the குறை? ஒரே ஒரு மாணவனுக்கு என்னடா குறை? இப்போ இன்னைக்கு ஆயிரம் ரூபா திட்டம் இருக்குது, நீ ஏன் பிச்சைன்றியன், நீ எடுக்கிறதே பிச்சை, நீ ஊர் ஊரா பிச்சை எடுத்து நீ
நாங்க என்ன கேட்டோமா? ஆயிரம் ரூபாய் நாங்க கேட்டோமா?
இல்லை உன்ட்ட உன்ட்ட எதுவுமே கேட்கலப்பா, ஓ நீ அமுக்கிக்கிட்டு இருடா, உன்ட்ட ஆயிரம் ரூபாயும் கேட்கல, தமிழ் தேசியம் கேட்கல, தமிழ்நாடு நல்லா தான் சார் இருக்குது சார். அதாவது இலங்கையை வந்து இலங்கையினுடைய பிரச்சனையில வந்து நம்ம வந்து தார்மீக ஆதரவு தான் கொடுக்க முடியும்.
நிச்சயமா இன்னொரு நாடு இல்லையா?
இலங்கையினுடைய நான் முன்னொரு நாடு, இப்போ அண்ணன் உதாரணம் வேலுப்பிள்ளை பிரபாகரன் உயிரோடு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் இங்கே வந்து முதலமைச்சர் ஆயிடுவாரா தமிழ்நாட்டுக்கு?
வாய்ப்பு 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 இல்லை.
தெரியாமல் கேட்குறேன். அப்படின்னு போகும்போது நீ என்ன மைத்துக்கிடா இன்னொரு நாட்டோட பிரச்சனையில போட்டு அந்த நாட்டுக்கு தார்மீக உரி நம்ம ஆதரவு கொடுப்போம். நீ அவங்ககிட்ட இருந்து திரு அவங்க வந்து இழிச்ச வாங்கி உனக்கு பணம் கொடுக்குறாங்க, என்கிட்ட நீ கறந்துக்கிட்டு இருக்க. திருடனா திருடனா வந்து சரி பண்ணவே முடியாதான் சார் எங்கேயுமே. யூஸ்வலாக நான் பிஸ்னஸ் பண்ண போகும்போது சார் திருடுறவங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. ப்ராப்பராக பண்ணுறான்ல அவனை ரெகுலராக பண்ண விடுவோம்.
அதாவது ஆஸ் பர் the லா பண்ணுறவனை சிஸ்டமேட்டிக்காக பண்ண விடுவோம். திருடனை நம்மளால் சரி பண்ணவே முடியாது சார். எப்போவுமே முன்னாடி நான் எங் என்னோட மேலே உள்ள ஆளுகிட்ட சொல்லுவேன், நான் என் என்னுடைய சுப்பீரியர்கிட்ட.
Seeman அப்படி திருடனா சொல்றீங்க?
சீ seeman வந்து பியூர் திருடன் தானே சார். அவர் வந்து ஆக்சுவலாக அவரை வேற என்ன திருடர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் பேசக்கூடிய விஷயங்கள்லாம் திரையில பேசக்கூடிய விஷயங்கள், அது வந்து அதாவது நிழலில் பேசக்கூடிய விஷயத்த நிஜத்தில் பேசிட்டு தெரியா, நிஜம் அது கிடையாதுடா. ஒரு செகண்ட்ல வில்டராச்சார் படம் மாதிரி மறைஞ்சிருவான்டா அந்த ஆளு, உங்களை விட்டுட்டு ஓடிடுவான்டா. சொல்றதை கேட்டாலும் கேட்கவே மாட்டேன்றாங்க, கேட்கவே மாட்டேன்றாங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க. வாரிசு அரசியல் அப்படின்றாரு. அதாவது ஜெயிச்ச, அதாவது ஒரு நாடை இன்னொரு நாடு கேப்சர் பண்ணுது. நம்மள வந்து தேர்தல் அரசியல் என்பது அந்த போர்னு வச்சுக்கோங்களேன். தேர்தல் அரசியல் போர்.
போர் இன்னைக்கு இன்னைக்கு உள்ள சூழல் இன்னைக்கு உள்ள சூழல்
மன்னர் ஆட்சி காலத்தில் எப்படின்னா மன்னனை கொன்றால் போதும், அந்த அந்த அரசாங்கம் மற்ற நாட்டில் இருக்க நூறு கோடி மக்களை கொல்ல தேவையில்லை, மன்னனை மட்டும் கொன்னா போதும், அந்த நாடு நமக்கு அடிமை.
தேவையில்லை.
சரி, மன்னனை கொண்டுட்ட மன்னனுக்கு பிள்ளை இருக்கானா, பிள்ளையும் கொல்லு, அரண்மனையை தீ வச்சு கொளுத்து, எத்தனை பிள்ளை இருக்கு பூரா பிள்ளையும் செத்து போட்டோம், அந்த நாடே நமக்கு அடிமை. இதுதான் சாதாரண சித்தாந்தமாக இருந்திருக்கு மன்னர் ஆட்சி காலத்தில். மக்கள் ஆட்சி காலத்தில் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு கட்சியினுடைய வளர்ச்சிக்குன்றது ஒரு ஒரு இன்புட், ஒரு கட்டமைப்பு ஒன்று உருவாக்க போகும்போது, இப்போ அந்த அம்மா ஜெயலலிதா அம்மா திமுக மேலே கோபமாயிடுது ஆட்சிக்கு வந்தோடனே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உடனடியாக அரெஸ்ட் பண்ணது யார் அரெஸ்ட் பண்ணுச்சு?
கட்டாயம்.
கலைஞர் தான் அரெஸ்ட் பண்ணுச்சு.
ம் ஆமா
அவருக்கு கீழே இருக்காங்க, தமிழ்நாடு பூரா அமைச்சர் இருக்காங்க, யாரையுமே தொடலையே, ஒருத்தரை கூட அரெஸ்ட் பண்ணலையே.
ஆமா யாரை தொடர்ந்து தெரியுது.
ஆ அவங்கள மட்டும்தான், அது அவங்க தாங்க கட்சி.
ஆமா, பிரதிநிதி. அதனால
சரி, அதுக்கு அடுத்து யாரப்பா பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இன்னைக்கு இருக்க சிஎம் மேலே ஒரு கேஸ் போடுறாங்க. அப்புறம் அவர் அதை கோ அதை வந்து நீதிமன்றத்தின் மூலமாக பேசி அதை சரியாகிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். வேற யாரையுமே தொடலையே, அவர் குடும்பத்தில் இன்னொரு ஆளை தொடலையே. அப்படி இருக்க போகும்போது உனக்கு உன் கட்சியில் உள்ள அதையே துருத்தியவே சரி பண்ண டைம் இல்லை. வாரிசு அரசியல், அதாவது என்னுடைய அவருடைய மகனுக்கு பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆன உடனே அவர் வந்து இதில் வந்து திருவொற்றியூர் தொகுதியில் நிப்பாட்டி ஜெயிக்க வைக்க போறேன்றாரு. அவருடைய மனைவியை வந்து, என் மனைவி வந்து வழக்கறிஞர் பிரிவில் இருக்காங்க, என் மனைவி வந்து பொதுச்செயலாளர் ஆக்குவேன் ஈன்னு பல்ல காமிக்கிறாங்க.
ஆமா,
இதெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு?
ஒரு பக்கம் வாரிசு அரசு எதிர்க்கிறாரு, ஒரு பக்கம் உள்ளே.
இல்லை, இவங்களே ஆக்சுவலாக இவன் பேசுகிற பேச்சுன்றது அந் அந்த நிலைக்கு அந்த நேரத்துக்கு வந்து பத்து பேர், நான் சொன்ன மாதிரி தான் சார், தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து நாடோடி மன்னன் பார்க்குறாங்க, பத்து சதவீதம் சதவீத மக்கள் வந்து சகிலா படம் பா படம் பார்க்குறாங்க. சகிலா படம் பார்க்கக்கூடிய ஆட்கள் தான் அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஆட்கள். அவங்களே சரி பண்ணலாம். கேட்பாங்க, வாங்கடா இதெல்லாம் உனக்கு என்னடா ஏன்டா அப்படி இருக்கீங்கன்னு இது அரசாங்கம் கவனம் செலுத்தணும் சார். தமிழக அரசியலில் நீ வந்து நீ நாசமாக கூட போடா, என்னமோ பண்ணி தொலைடா, நீ சினிமா எடு எடுக்காமல் போ, வசனம் பேசு பேசாமல் போ, சீமா நடிகர் விஜய் கூட சேரு சேராமல் போ, எங்களுக்கு அது தேவையில்லை. எங்கள் இளைஞர்களை விட்டுடு, குறைந்தபட்ச தேவையை நான் அதை சொல்லுவேன். நான் எங்களுக்கு உண்டான அரசியலை எங்களை பண்ண விடு, எங்களுக்கு உண்டான அரசியலை நீ பண்ணுறேன்னு சொல்லிட்டு தானே இவ்வளோ பெரிய கெடுதல் பண்ணிட்ட. இவங்களுக்கு இன்னும் புரியாமல் இருக்கு. இப்போ சார் நெருக்கி நான் சொன்னதுக்கப்புறம் ஒரு ஒரு அதாவது நான் சொல்லும்போது நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபதுல இதை சொல்கிறேன், அப்போ இருந்த ஆட்கள் யாருமே இப்போ இல்லை, நூறு சதவீதம் இல்லை.
இல்ல இல்ல.
இருபத்தொன்னுல சொல்கிறேன், அப்போ என் கூட சண்டை போட்ட ஆளுங்க யாருமே இப்போ இல்லை. இருபத்தி ரெண்டுல சொல்கிறேன், அப்போ உள்ளவங்க யாரும் இல்லை. இப்போ இருபத்தி நாலுலையுமே சிலர்கள் இருக்காங்க. ஸோ அப்படியே ரோட்டில் போகிற நாய், நாய் வந்து ச சைனாவில் இருந்தாலும் அப்படி தான் குலைக்குமா, இந்தியாவில் இருந்தாலும் அப்படி தான் குலைக்கும். நீ வந்து ரோட்டில் போகிற நாய் கடல் கடந்து போனாலும் அதையும் பேச போகிற. இதை தேவையில்லாமல் இவன் இந்த ஆளை கூட்டு வந்து அந்த அதாவது ஒரு தேவேந்திர வேளாளர் சமூகத்துக்கும் தேவர் சமூகத்துக்கும் ஒரு சாஃப்ட் நேச்சராக மருதுசனம் உருவாக்கிருச்சு சார்.
ஆமா, அது தெரியுது.
நாங்கள் உருவாக்கிடுறோம்.
உங்களுக்கு ஆதரவான கருத்துலாம் அதிகம் வருது, பாக்குறோம்.
அவங்கலேருந்து அவங்கெல்லாம் மறவர் சமூகத்துலேருந்து கோவப்படணும். பாயா தேவர் வந்து ஒரு அவர் வந்து ஏழாம் படை வீடுன்னு நாங்கள் சொல்ல போகும்போது இல்லை ஆய்வு நான் வாரு அவர் வந்து முருக கடவுளுடைய அவதாரம், இது என்னோட நம்பிக்கை.
ம். நம்பிக்கை தான்.
தேவர் வந்து அந்த கொலை வழக்குலேருந்து நான் கில்ட்டின்னு விடுதலையாளரா அவர் வந்து ஹானரபிள் விடுதலை, இவருக்கும் இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, ஏன்டா சேர்த்தீங்க அப்படின்னு சொல்லி தான் விடுதலை ஆயிருக்காரு. பெனிஃபிட் ஆஃப் டவுட்ஸில் விடுதலை ஆகலை. அப்படி இருக்கும்போது நம்ம சமூகத்துக்கும் அந்த சமூகத்துலேருந்தே ஒரு புக்கு போட்டிருக்காங்க சார்.
ம், ம்.
அந்த சமூகத்துலேருந்து ஒரு புக்கு போட்டுட்டு முத்துராமலிங்க தேவருக்கும் காமராஜருக்கும் கக்கனுக்கும் இதில் எந்த இதுவும் இல்லை, இவங்க மூணு பேரோட அரசியல் அழிஞ்சு அழிஞ்சதுக்கு காரணம் வேலுச்சாமின்னு ஒருத்தர் புக்கு போட்டு தேவர் சமூகத்தோட நம்ம இணக்கமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க.
ஆமா.
வர போகும்போது கை பிடிச்சி தான் இழுத்துக்கிறணும். நம்ம கூட இருக்க போகும்போது விளங்காதவன் போய் பாண்டியர்கள் அவர்கள் பல்லர்களே பாண்டியர்கள்னு சொல்லி சொல்ல மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிருச்சு சார்.
ஆமா. சமூக இலக்குறது அதானே. ஓ, சமூக பற்ற உருவாகுது.
இவன்ட்ட உன்ட்ட கேட்கல இல்லை, ஆ இது பதற்றத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்க. அதை மாதிரி இப்போ கவுண்டர் சமூகத்துக்கும் முக்குலத்தோர் சமூகத்துக்கும் உருவாக்கி விடுறதுக்கு உண்டான ஒரு வேலையை பார்த்து இவங்க சொல்லிதான் சார் நடக்குது, சொல்லாமலாம் நடக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நடிகர் விஜய் மேட்டருக்கு வந்துட்டேன்.
நிச்சயமா.
அவர் வந்து சினிமாவோட சினிமா மட்டும் அதுக்கு தகுதியே கிடையாது, நிஜம். அது கொள்கைகள் சித்தாந்தங்கள் இன்னும் தெரியாது.
ம்.
இருபத்தி ஏழு பத்து எங்களோட மருதுபாண்டியர் ஜெயந்தி அன்னைக்கே வச்சிருக்காரு அவர், இருபத்தி வச்சிருக்காரு.
ஆமா. ஆமா, இருபத்தி அஞ்சு வச்சிருக்காரு.
சொல்லட்டும், அவர் கொள்கையை சொல்லட்டும். அந்த கொள்கையில என்ன மாறுபாடுகள் இருக்கு, அவர் என்ன செய்ய போறாரு. இப்போ பெரியார் அவர் சார் தமிழ்நாட்டின் இன்றைய சமூக சீர்திருத்தங்களுக்கு இப்போ பெரியாரோட கொள்கையில நான் ஏற்றுக்காதது வந்து கடவுள் மறுப்பு மட்டும்தான் சார். மற்ற எல்லாம் இல்லை எனக்கு தெரிஞ்சு அப்படி.
அது நிறைய கடவுள் ம- கடவுள் ம- கடவுளை ஏற்கிறவங்களே நிறைய பேர் ஏத்துக்கிறாங்களா அவரை?
ஆனால் இன்றைய அதாவது ஒரு ஒரு தலைமுறையினுடைய சித்தாந்தத்தை அந்த தலைமுறைக்கு சம்பந்தம் இல்லாத இன்னொருத்தர், அதாவது ஈவே ராமசாமி அவருக்கு சம்பந்தமே இல்லாத அண்ணாதுரை கடத்தி கொண்டு போனதும், அண்ணாதுரைக்கு எந்த விதமான ரத்த சம்பந்தம் இல்லாத கலைஞர் கடத்தி கொண்டு போனதும், கலைஞருக்கு ச ரத்த சம்பந்தம் உள்ள ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் ஐந்தாவது தலைமுறை நூற்றம்பது வருஷத்து வயசு உண்டான ஒரு ஒரு கிழவருடைய சித்தாந்தத்தை கடத்தி கொண்டு வராங்களே, அதுதான் ஜெயித்த சித்தாந்தம்.
ம். நிச்சயம். அதுதான் கொள்கை வாரிசுங்க.
அதைத்தான் சார் கொள்கை, அதை தான் அதுதான் சித்தாந்தம்ன்றேன் நான். நீ சொல்லக்கூடிய விஷயம் வந்து உனக்கு உன்னுடைய இவர் வரட்டும், அவர் அவர் அதனால தான் பெரியார் போய் கும்பிட்றாரு.
ம்.
கும்பிட்றதுனால இவங்க என்ன சொல்றாங்க, இவங்க பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க வாசல்ல, பிச்சை போடலை, அதனால போய் பிச்சை எடுக்கிற மகாராணி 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 இருந்தாங்க. பிச்சை போடலைன்னொடனே போடி அப்படின்றாங்க. அந்த பேச்சு பேசுறேன். அவர் வந்தால் வரட்டும் போனா போட்டுன்னு. அந்த ஆளோட விஜயனுடைய ரசிகர்கள் தான் அந்த எட்டு சதவீத ஓட்டுன்றது விஜய் ரசிகர்கள் சார்.
ஓ, அதனால பதறாரோ?
அதனால அப்புறம் பதினாறாம் என்ன செய்வார்? நீங்கள் பூரா போய் இந்த ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா வாங்குறது பிச்சையா? இந்த வெண்ணெய் வந்து இவங்க அரசாங்க பள்ளிக்கூடமே நல்லாவே இல்லையா? நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டாயிரம் பள்ளிக்கூடங்கள் இவ்வளோ ஜாக்டோ ஜியோல ஆறு லட்சம் ஸ்டாஃப்ஸு. என்கிட்ட இப்போ வரையும் நீங்கள் எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஆளுகிட்ட யார்ட்டையா கேளுங்க, ட்ரீட்மெண்ட்னா எங்கடா போகணும்னா ஜிஹெச் சொல்லுவேன்.
ம்.
ஸ்கூல்னா கவர்மெண்ட் டீச்சர் தான் நான் நல்லா. அது வந்து உதாரணம் என் பையன் படித்தான். இப்போ எங்களோட இஷ்யூவில் எங்கள் பையனுக்கு ஒரு டீச்சருக்கு ஹோம் டியூஷன் எடுக்கிறாங்க.
ஓ,
என் பையன் பெரிய லெவலுக்கு ரீச் ஆயிருக்கேன் சார். எண்பது பர்சன்ட் மார்க் எடுத்திருக்கேன் கவர்மெண்ட் டீச்சர் அப்படின்றது எங்களோட எங்களோட எண்ணங்கள்.
கவர்மெண்ட் டீச்சர்.
இந்த கவர்மெண்ட் ஒரு கவர்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேட் அட்மினிஸ்ட்ரேட்டர் வேறு சார், உளறுவாயை வேறு சார். இது உலகத்திலே மிக மிகப்பெரிய உளறுவாயன் டெய்லி பேசிக்கிட்டே இருக்கேன். இந்த பேசுகிற பேச்சுக்கு க இமீடியட்டாக பதில் கொடுக்கணும்ல, நீங்களும் கொடுக்க மாட்டேன்றீங்க.
Okay okay.
அந்த ஸ்பேஸ் எங்களுக்கு வேணும். நாங்கள் எங்களுக்கு கிடச்சிச்சின்னு சொன்னால் நாங்கள் பிடிச்ச நாங்கள் கேட்குற வெளி சார்.
ஓ, ம்.
நான் இது உங்கள் இது மூலம் ஓப்பன் சவால் சார். அவர் வந்து சிஎம் கூப்பிட்றாரு, பிஎம் கூப்பிட்றாரு, இவங்களெல்லாம் கமலா ஹாரிஸ்லாம் இதுக்கு என் கூட வாதம் பண்ண சொல்கிறான்றாரு.
ஆமாம்.
நேருக்கு நேர் வாதம் எனக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க சார்.
சீமானுடைய
சீமானோட நேருக்கு நேர் வாதம் சார். நான் கேட்குற இதேன்னு ஒரு கேள்விக்கு அவர் பதில் சொல்லிட்டாருன்னா, உளர்வாய் நான் இல்லாமல் பதில் சொல்லிட்டாருன்னா, இதில் எனக்கு இப்போ கம்யூனிஸ்ட் சித்தாந்தம்ன்றது வந்து உலகம் பூரா அப்படின்னு என்னன்னா உழைப்பாளர்களுக்கும் தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் நடக்கிற சண்டை,
திராவிடம்
ஆள்பவனுக்கும் ஆளப்படுவனுக்கும் நடக்கிற சண்டை தான் கம்யூனிசம். இதில் வந்து இந்த வர்க்க போர் நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த வர்க்க போரில் அந்த அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் பேசக்கூடிய அரணன் அவர் ஒரு டிபேட்டில் உட்கார வைக்கிறாங்க. ஓ போயா அப்படின்னு நீ சொல்லிட்டு போயிடுற, எங்களை நீ சொல்லு, நீ சொல்லிட்டு அந்த இடத்துல டிபேட்லேருந்து எந்திரிச்சு போ, நான் உன்னை பார்த்துக்கிறேன்.
சவாலாக விடுறீங்க.
சவால்.
ஓகே, அப்படியே மக்கள் பார்வை விட்டு விமர்சனம் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கிறது. அதையும் அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு.
இவை அனைத்துமே சட்டபூர்வமான மூமெண்ட்ஸ்.
ஓகே, புரியுது. ஜனநாயக அடிப்படையில்.
ஆமாம்.
ரொம்ப நன்றி.